Thaiveedu, Jun 2024. எடுக்கத் தவறிய இன்னொரு நிழற்படம். கட்டுரை எழுதியவர் கிருங்கை சேதுபதி. புதுவை மாநகரம் தர்மத்தில் சிறந்த ஒரு புண்ணிய பூமி. அக்காலத்தில் பக்கத்து கிராமங்களிலிருந்து அநேக அந்தணர் குடும்பங்கள் பிழைப்பு நாடியும் குழந்தைகளின் கல்வியை முன்னிட்டும் புதுவையில் குடியேறியிருந்தன. பல தர்ம பிரபுக்கள் அந்த காலத்தில் அநேக சத்திரங்களையும் வீடுகளையும் அந்தணர்களுக்கு வாடகையின்றி குடியிருக்க விட்டிருந்தார்கள். 1903ஆம் ஆண்டு புதுவைக்கு 8 கல் தொலைவில் இருக்கும் ஒழிந்தியாம்பட்டு என்னும் கிராமத்திலிருந்து எங்கள் குடும்பம் புதுவை வந்து சேர்ந்தது. காலம் சென்ற என் தமையனாரும் நானுமே என் பெற்றோர்க்கு குழந்தைகள். நாங்கள் இருவரும் கல்வே காலேஜ் என்று அழைக்கப்பட்ட பள்ளியில் சேர்க்கப்பட்டோம். எங்கள் பள்ளிக்கு பக்கத்தில் ஈஸ்வரன் தர்மராஜா கோவிலில் தெருவில் முதலில் தெற்கு பார்த்த வீட்டில் பாரதியார் வசித்து வந்தார். பிறகு நேரே எதிரே இருந்த வடக்கு பார்த்த பெரிய வீட்டுக்கு குடிபோனார் என்று தன்னையும் புதுவையில் பாரதியார் வந்து குடியிருந்த வீட்டையும் அறிமுகப்படுத்துகின்ற டி. விஜயராகவன் என்கிற டி. விஜயராகவாச்சாரியார் இளம் பருவத்திலேயே பாரதியாரின் அன்புக்கு பாத்திரமானவர். பாரதியின் குடும்பத்தாருடன் பழகும் பேறு பெற்றவர். அவர் கண்ட பாரதியார் வழக்கமாக நாம் அறிந்த பாரதியார் மட்டுமல்லர், அதற்கு மேலானவர். பாரதியாரின் அகப்புற அழகுகளை அறிந்து கொண்ட விஜயராகவன் மகாகவி பாரதியாரின் ஆற்றலையும் எளிவந்த தன்மையையும் இளவயதிலேயே நன்குணர்ந்தவர். தேசப்பற்றும் இளைய பாரதத்தினர் மீது பாரதியார் கொண்டிருந்த நம்பிக்கையும் அளவிடற்கரியன. தாம் பெற்ற திறன் அனைத்தும் தன் சந்ததியர் பெற வேண்டும் என்கிற ஆர்வமும் அதனை தாமும் முன்னின்று செய்ய வேண்டும் என்கிற முனைப்பும் கொண்டவர் என்கிற பாரதிய பாங்கினை நுட்பமாக தன் அனுபவக் குறிப்பில் விஜயராகவன் எடுத்துரைக்கிறார். பாரதி குறித்த பழகு தமிழ் சித்திரமாக விரியும் அவர்தம் விவரிப்பில் மகாகவி பாரதியார் சொற்பொழிவாளராக, நட்பார்வ மிக்கவராக, நாட்டுப்பற்றாளராக, சமஸ்கிருத வல்லுநராக, ஏன் சமஸ்கிருத ஆசிரியராகவும் திகழ்ந்த தன்மையை இயல்புற விளங்கிக் கொள்ள முடிகிறது. நாட்டு விடுதலையே தமது நோக்கமாக கொண்ட பாரதியார் அதற்காக பாட்டுகள் கட்டவும் சொற்பொழிவுகள் நிகழ்த்தவும் இதழ்களில் எழுதவும் செய்தவர். அவர் சமஸ்கிருத டியூஷன் எடுக்கிற மாஸ்டராகவும் விளங்கினார் என்பது இவர் தரும் புதிய தகவல். அது மட்டுமல்ல, அக்காலத்தில் தீவிரவாதியாக பலருக்கும் தெரிந்த பாரதிக்குள் தெய்வ குழந்தையின் தரிசனம் கண்டவர் விஜயராகவன். அதனை தெளிவாகவே தன் சொற்களுக்குள் பின்வருமாறு தீட்டியும் காட்டுகிறார். சில ஞாயிற்றுக்கிழமைகளில் பாரதியார் நம் நாட்டின் பழங்கால பெருமைகளையும் அந்நிய ஆட்சியினால் நாடு அடைந்திருந்த சிறுமை நிலையையும் எடுத்து காட்டி ஆவேசத்துடன் சொற்பொழிவாற்றுவார். அம்மாதிரி அவர் நிகழ்த்தும் சொற்பொழிவுகளுக்கு என் நண்பர்களும் நானும் போவோம். அப்போதெல்லாம் பாரதியார் இளைஞர்கள் தாமாகவே முன்வந்து பாடுபட்டு இந்தியாவுக்கு விடுதலை பெற்று தர வேண்டும் என்று வற்புறுத்தி சொல்வார். அவருடைய சொற்பொழிவுகளை கேட்டு கேட்டு எங்களுக்கு அவரிடம் ஒருவித பக்தியும் அவருடன் பழக வேண்டும் என்ற அவாவும் உண்டாயின.
அவரது ஒளிமிகுந்த கண்களும் ஆவேசமான உணர்ச்சி பொங்கும் வார்த்தைகளும் தலை நிமிர்ந்த தோள் உயர்ந்த சரீரமும் பார்த்தோருக்கு ஒருவித அச்சத்தை ஊட்டும். ஆனால் நெருங்கி பழகிய பின்தான் அவருடைய அச்சம் தரும் தோற்றத்தினுள் பச்சிளம் குழந்தையினும் மென்மையான குழந்தையுள்ளத்தின் பண்பு புலப்படும். முதல் பயம் நீங்கி நாங்கள் அவருடைய இல்லத்திற்கு அடிக்கடி போய் வர ஆரம்பித்தோம். என் அதிர்ஷ்டத்தின் பயனாக அவருக்கு என்னிடம் பரிவு ஏற்பட்டது. அவர் எனக்கு சமஸ்கிருதம் போதிக்க ஆரம்பித்தார். தினமும் காலை 11 மணிக்கு பள்ளிக்கூடம் விட்டதும் நேரே அவர் இல்லத்திற்கு சென்று 1 மணி நேரம் சமஸ்கிருதம் படித்து வீட்டிற்கு போவேன் என்று குறிப்பிடுகிறார். எடுத்து படிப்பவர்களுக்கு இந்த காட்சி மனத்துள் புலப்படும். ஆனால் அவர் நேருறக் கண்ட பாரதியின் தோற்றம் எப்படி இருந்திருக்கும்? பரிவுமிக்க கணவனாய், பாசமிகுந்த தந்தையாய், இணக்கமிகுந்த நண்பராய் அவர் இருந்த திறத்தை எப்படி எல்லாருக்கும் காட்ட முடியும்? சொற்சித்திரம் தீட்டி காட்டுவதை விடவும் ஓவியத்தில் எழுத்தி உணர்த்தி விடலாம் தான். அந்த கலையில் வல்லுநரான நாமக்கல் கவிஞரே அதை செய்ய முடியாத சோகத்தை தனது வாழ்க்கை வரலாறான என் கதையில் எடுத்துரைத்திருக்கிறார். கானாடு காத்தானில் மகாகவியின் கவித்துவ தரிசனத்தை நேருறக் கண்டவர் நாமக்கல் கவிஞர். ஆனால் அவரை கண்டுணர்ந்த தருணங்கள் அந்தி மயங்கி இருள் கவியும் மாலை மற்றும் இளங்கதிரோன் உதயமாகும் முன் புலரும் விடிகாலை. ஓவியமும் நிழற்படமும் ஒளியும் இருளும் ஒன்றிக் கலந்த வண்ண விளையாட்டுத்தானே. தாளிலோ திரையிலோ தூரிகை கொண்டு வரைய முற்படுவதற்கு முன் கண்கண்ட சித்திரம் மனச்சித்திரமாக வேண்டுமல்லவா? அப்படி ஒரு சூழல் அமையா தன்மையினை தன் சொற்சித்திரத்தில் காட்டுகிறார் நாமக்கல் கவிஞர். இப்படியாக நான் பாரதியாரை பார்த்தும் பார்க்காதவனாகவே இருக்கிறேன். அவரை சந்தித்த நேரம் இருட்டின பிறகு விடியும் முன்னர் பிரிந்துவிட நேர்ந்தது. அவருடைய திருவுருவத்தின் அங்க மச்ச அடையாளங்களை என்னுடைய சித்திரக்கண்ணோடு பார்க்க நேரம் சரியில்லை, நினைப்பும் வரவில்லை. அவரை பார்த்த நிமிஷத்திலேயே அவரை பற்றியே எண்ணம் ஓடவில்லை. அவருடைய பேச்சுக்களின் ஜீவ சக்தியும் பாடின பாட்டுகளின் பாவமும் என்னுடைய காதில் இன்னமும் இருக்கின்றன. ஆனால் அவருடைய உருவத்தை பற்றி என் கண்ணில் இருப்பனவெல்லாம் முறுக்கிவிட்ட மீசையும் ஞான கனல் வீசும் கண்களும் தாம். அவருடைய வடிவத்தை சாயத்தில் வரைய வேண்டும் என்று எனக்கு நெடுநாளாக ஆசை. அவரை நான் பார்த்த சம்பவத்தை மனத்தில் அடிக்கடி உருவகப்படுத்தியும் கூட அவருடைய உள்ளந்தான் என் முன்னால் வருகிறதே அல்லாமல் உருவம் வருவதில்லை. இப்போது நமக்கு கிடைக்கும் படங்களில் அவருடைய உருவம் ஒருவாறு தெரிந்தாலும் அவருடைய உள்ளத்தையும் காட்டக்கூடிய படம் இல்லை. அப்படி ஓர் உருவத்தை விரைவில் அமைப்போம் என்ற அவரது ஆசை அவர்தம் இறுதிக்காலம் வரை நிறைவேறவே இல்லை. ஆயினும் அவரை பல்வேறு கோணங்களில் வரைந்த சித்திரக்காரர்கள் இப்போது பலராகி இருக்கிறார்கள். ஆனால் அவரது அழகிய தோற்றத்தை நிழற்படமாக எடுத்துக்கொண்ட பெருமையை தமதாக்கி கொண்டது காரைக்குடி இந்து மதாபிமான சங்கம். தனியொருவராக கைத்தடியை செங்கோல் போல் ஏந்தியவாறு தனித்தவிசில் கவிராஜ சிங்கமென வீற்றிருக்கும் படம் ஒன்று காரைக்குடி இந்து மதாபிமான சங்கத்தாருடன் இணைந்து நடுநாயகமாக வீற்றிருக்கும் படம் இரண்டு.
இந்த இரண்டு படங்களுக்கு முன்னதாக புதுவையில் எடுக்கப்பட்ட படங்கள் இரண்டு. அதற்கும் முன்னதாக எடுக்கப்பட்ட படம் ஒன்று உண்டு என்கிறார் ரா. பத்மநாபன். அது இளவயதில் பாரதி சுப்பையாவாக இருந்த தருணத்தில் எடுக்கப்பட்டது. இந்த படம் இப்போது நமக்கு கிடைக்கவில்லை என்கிற ரா. பத்மநாபன் போல் தேடினால் கிடைக்கவும் செய்யலாம். இந்த முதல் படத்துக்கு பிறகு பாரதி எடுத்துக்கொண்ட படம் பாரதி செல்லம்மா படம்தான் என்று தோன்றுகிறது. அதே தினம் மனைவி மக்கள் இரு நண்பர்களுடன் இன்னொரு படமும் எடுத்துக்கொண்டார் என்று குறிப்பிடும் பத்மநாபன் இந்த படங்கள் எடுக்க காரணரானவரையும் தனது நேர்காணலில் பதிவிட்டிருக்கிறார். அவர்தான் இந்த விஜயராகவன். தம்பதி சமேதராக செல்லம்மாவின் தோள் தொட்டு தழுவிய பாரதியின் படம் ஒன்று. மற்றொன்று செல்லம்மாவுக்கு சிறப்பிடம் தந்து அமர்வித்து அவர் தோள் தொட்டு பாரதி தன் குடும்பத்தாருடன் இப்படம் எடுக்க காரணரான விஜயராகவனுடன் அவர் நண்பர் ராமுவும் உடனிருக்கிற படம். இந்த படத்திலும் அக்காலத்திற்கு மாறாக சில விஷயங்கள் இருக்கின்றன. கணவன் மனைவி படம் எடுத்துக் கொள்வதென்றால் கணவன் அமர்ந்து கொண்டும் மனைவி நின்று கொண்டும் படம் எடுத்துக்கொள்வதே வழக்கம். ஆனால் இந்த குடும்ப படத்திலோ பாரதி நிற்கிறார், செல்லம்மா உட்கார்ந்திருக்கிறார். இது மேனாட்டு ஆச்சாரத்தை பின்பற்றியதெனலாம். மாதர் தம்மை இழிவு செய்யும் மடமையை ஒழிக்க வந்த பாரதி தம் மனைவியை அமரச் செய்து தாம் நின்ற வண்ணம் படம் எடுத்து கொண்டதில் வியப்பில்லை என்கிறார் பத்மநாபன். அன்னைக்கு பக்கத்தில் பாப்பா என்று பாரதி கொண்டாடிய சகுந்தலாவுக்கும் தனித்த விசு. ஆனால் பெரியவரான தங்கம்மா நிற்கிறார். அவரை அடுத்து ராமுவும் விஜயராகவனும். ஆண்களோடு பெண்களும் சரிநிகர் சமானம் என்பதை இந்த நிழற்படத்தின் மூலம் உணர்த்தி காட்டிய பாரதி ஆண்களைக் காட்டிலும் பெண் உயர்ந்தவள் என்பதையும் மனைவி மகத்தானவள் என்பதையும் படமாக்கி தந்து பாடம் புகட்டுகிறார் பாரதியார். பாரதியின் புரட்சிகர போக்கினால் ஈர்க்கப்பட்ட விஜயராகவன் அவரைப் போலவே தலைப்பாகை அணிந்து நாமமிட்டு கொண்டிருக்கிறார். அவரை பின்பற்றுகிற ஆர்வம் பாரதியின் பின்புறத்தில் அவரை முன்னிறுத்தி இருக்கிறது. அதெல்லாம் சரி, இந்த படங்கள் எடுக்கப்பட்டதன் பின்புலம் யாது? அதை விஜயராகவனிடம் விசாரணை செய்து பத்மநாபன் பதிவிடுகிறார். விஜயராகவன் விவரிக்கிறார். என் நண்பர் கணபதி ஐயர் என்பவரின் உறவினரான ராமு என்பவர் திருச்சியில் ஒரு கல்லூரியில் படித்து வந்தார். ஒரு முறை புதுவை வந்திருந்த பொழுது பாரதியாருடன் ஒரு புகைப்படம் எடுத்துக்கொள்ள ஆசைப்பட்டார். கணபதி ஐயர் இதை என்னிடம் தெரிவித்து பாரதியாரின் சம்மதத்தை பெறும்படி கேட்டுக்கொண்டார். நானும் பாரதியாரிடம் கேட்டேன். பாரதியார் உடனே ஒப்புக்கொண்டார். இது செய்தி. இனிமேல் இவர் சொல்லப்போவதுதான் இந்த நிழற்படத்தின் பின்புலம் விரிக்கும் சித்திரம். திருநீற்றை நெற்றி முழுவதும் பரவலாக தரித்து கொண்டு நடுவில் குங்குமத்தை உயர வாக்கில் இட்டு கொண்டார். தலைப்பாகை, கருப்பு கோட்டு இவைகளை அணிந்தார். என்னையும் போட்டோவில் நிற்கும்படி வற்புறுத்தினார். அதேபோல் நாங்களும் புகைப்படம் எடுத்துக்கொண்டோம். பாரதியார், மனைவி செல்லம்மாள், மூத்த பெண் தங்கம்மாள், இளைய பெண் சகுந்தலா, நண்பர் ராமு, நான் ஆகிய 6 பேரும் இப்படத்தில் இருக்கிறோம். இதே தினம் பாரதியாரும் செல்லம்மாவும் தனியே நிற்க வேறு ஒரு படமும் எடுத்துக்கொண்டனர்.
இந்த இரு படங்களும் விழுப்புரம் சி. கிருஷ்ணராஜு என்பவரால் அவரது புதுவை ஸ்டுடியோவில் 1917ஆம் ஆண்டு எடுக்கப்பட்டவை. விஜயராகவன் பிற்காலத்தில் போஸ்ட் மாஸ்டர் வேலை செய்து பார்த்துவிட்டு பின் சென்னை குரோம்பேட்டை ராதாநகரில் வாழ்ந்து காலமானார். ராமு சேலத்தில் வழக்கறிஞராக பணிபுரிந்திருக்கிறார். இப்போது இவர்கள் இல்லை. ஆனால் விஜயராகவனின் விவரிப்பில் பாரதியின் புதுவை வரலாற்றில் முக்கிய பாத்திரம் வகித்த குள்ளச்சாமி இருக்கிறார். அவரையும் பாரதியுடன் இணைத்து கண்டிருக்கிறார். குள்ளச்சாமியின் குணச்சித்திரத்தையும் பாரதியார் அவரிடம் காட்டிய பக்தி உணர்வையும் நுண்ணிதாய் விவரிக்கிறார். இதில் குள்ளச்சாமி அதுவாக பாரதியார் அவர் ஆகிறார். அது தெய்வீகமாக ஒளிர்கிறது. புதுவையில் அக்காலத்தில் குள்ளச்சாமி என்ற 4.5 அடி உயரமுள்ள ஒரு ஜீவன் உண்டு. அதற்கு வீடு உறவினர் உண்டா என்பதை யாரும் அறியார். அதற்கு பேச்சு வராது. எதை கேட்டாலும் கீ கீ தாத்தா என்று ஒலிபரப்பும். யாராவது அதற்கு மொட்டையடித்து விடுவர். வெறும் கோவணதாரியாகத்தான். குளிர், மழை, வெயில் எக்காலத்திலும் காட்சியளிக்கும். கழுத்தில் ஒரே ஒரு ருத்ராட்ச கொட்டை அணிந்திருக்கும். பாரதியாருக்கு அந்த குள்ளச்சாமியிடம் மிகுந்த பிரேமை உண்டு. அந்த குள்ளச்சாமியை கூப்பிட்டு உபசரிப்பார். அந்த திருநீற்றை அதற்கு பூசுவார். குள்ளச்சாமியார் கீ கீ தாத்தா என்று கத்தி சிரித்து கைகளை பின்னால் கட்டிக்கொண்டே ஓடிவிடும். உடனே பாரதியார், டே என்ன பேசினான்டா, என்ன தத்துவம் சொல்கிறான்டா என்பார். எங்களுக்கு ஒன்றும் புரியாமல் நிற்போம். பாரதியார் அந்த குள்ளச்சாமியிடம் தெய்வீக சக்தி இருக்கிறது, அவர் ஒரு மகான் என்றும் கூறுவார். உலகத்தார் எல்லோருக்கும் பித்து பிடித்த ஜடம் என்று தோன்றிய உயிரிடம் கடவுள் உரைகிறான், அது ஞானத்தின் நிறைவு என்று போற்றியவர் பாரதியார் என்பது விஜயராகவனின் பதிவு. வாய்ப்பு கிட்டியிருந்தால் அன்றைக்கு அந்த கணத்தில் குள்ளச்சாமி பாரதியார் சந்திப்பு நிகழ்ந்திருந்தால் அவரையும் இணைத்து படம் எடுத்துக்கொள்ள பாரதியார் விரும்பியிருப்பார். அது சாத்தியமாகவும் ஆகியிருக்கும். ஆனால் வரலாற்றில் ஆனாலுக்கு இடம் ஏது என்றாலும் தான் தன் நண்பருடன் பாரதியாரை அவரது குடும்பத்துடன் படம் எடுத்துக்கொண்ட விஜயராகவன் குள்ளச்சாமியையும் இணைத்து பாரதியாருடன் படம் எடுத்துக்கொள்ளாத குறையை இந்த சொற்சித்திரம் தீட்டி காட்டியதன் வாயிலாக நிவர்த்தி செய்திருக்கிறார் என்றே சொல்லத் தோன்றுகிறது.